இந்த சங்கமித்ரா படக்குழுவினருக்கு எதுக்காக அடி மேல அடி விழுந்துட்டு இருக்கு அப்படின்றதே தெரியலங்க. முதல்ல வந்துட்டு இந்த படத்துல நம்மளுடைய ஸ்ருதிஹாசன் நடிக்கிறதா இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஸ்ருதிஹாசன் எந்த ஒரு காரணத்தினாலையும் வந்துட்டு இந்த படத்துல இருந்து விலகிட்டாங்க. ஆனா இது குறித்து வந்துட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்துச்சு. ஸ்ருதிஹாசன் வந்துட்டு முழு திரைக்கதை என்கிட்ட சொல்லல, அதனால தான் விலகிட்டேன், கால் ஷீட் சரியான நேரத்துல கொடுக்க முடியல, அதனால விலகிட்டேன் அப்படின்னாங்க. ஆனா படக்குழு வந்துட்டு தாங்கள் தான் வந்துட்டு ஸ்ருதிஹாசனை படத்தை விட்டு விலகிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இதுல எது உண்மையோ பொய்யோ, இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, இதை தொடர்ந்து நம்மளுடைய ஸ்ருதிஹாசனுடைய இடத்தை பிடிப்பதற்கு அடுத்த சங்கமித்ராவா யாரை வந்துட்டு நிர்ணயிக்கலாம் அப்படின்னு படக்குழுவினர் ரொம்ப தீவிரமா ஆலோசிச்ச போது நம்மளுடைய சுந்தர்சி வந்துட்டு ஹன்சிகாவை பரிந்துரை செஞ்சிருக்காரு. ஆனா ஹன்சிகாவுக்கு மார்க்கெட்டே சுத்தமா இல்லை. இந்த சமயத்துல ஹன்சிகாவை போய் சங்கமித்ராவா போட்டா படம் கண்டிப்பா ஊத்திக்கும் அப்படின்னு ப்ரொடியூசர்ஸ்லாம் வந்துட்டு அதை வேண்டாம் அப்படின்னு சொல்லி நிராகரிச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா நம்மளுடைய பாகுபலி டூ படத்துல நடிச்ச anushka கிட்ட போய் கேட்டிருக்காங்க. ஆனா anushka வந்துட்டு படத்துல ஹீரோலாம் வந்துட்டு அந்த அளவுக்கு வெயிட்டா இல்ல, அதனால இந்த படத்துல நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. கடைசியா தான் nayanthara கிட்ட போய் கேட்டிருக்காங்களாம். nayanthara வந்துட்டு இந்த படத்துல நடிப்பதா மாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியா இன்னும் சொல்லவே இல்லையாங்க. ஆனா இன்ன வரைக்கும் நடிக்கணும் அப்படின்ட்டு ஒரு வார்த்தை கூட சொல்லலையா. தயாரிப்பாளர்களும் நான் எவ்வளவு சம்பளம் வேணாலும் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவ்வளவு எதுக்குங்க, அஞ்சு கோடி ரூபாய் வரைக்கும் தரேன், படத்துல நடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி nayanthara கிட்ட கேட்க nayanthara இன்னும் வரைக்கும் யோசிச்சுட்டே வந்துட்டு இருக்காங்களாம். இது எல்லாத்துக்கும் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்மளுடைய ஸ்ருதிஹாசன் விளங்கிய அடுத்த செகண்டே வந்துட்டு nayanthara கிட்ட கேட்டிருந்தா பரவாயில்ல, அதுக்கப்புறமா வந்துட்டு ஹன்சிகா, பிறகு anushka, அதுக்கப்புறமா தான் வந்துட்டு nayanthara கிட்ட கேட்டிருக்காங்க. இந்த ஒரே காரணத்தினால தான் தற்போது nayanthara வந்துட்டு இந்த படத்தை நடிக்கலாமா வேணாவா அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணி வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு கொடும்பக்கத்துல இருக்க எல்லாம் பேசிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவும் வந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.